அசல் உறவுகள் அனைவருக்கும் இனியதொரு மதிய நேர வணக்கம் அப்படின்னு சொல்லணும். இப்ப நாங்க எங்க இருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா வசந்தி தியேட்டர் அண்டையில தான் நின்றுட்டு இருக்கோம். இந்த வசந்தி தியேட்டருக்கு என்னடா அசல் டீம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா வவுனியா மண்ணில பெரிய ஒரு கலைப்படைப்பு தான் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வவுனியா மண்ணில நிறைய கலைப்படைப்புகள் வந்து உருவாக்கம் பெற்றுக்கொண்டே இருக்குது. ஸோ அந்த வகையில கிறிஷின் அன்றில் திரைப்படம் வந்து வவுனியா கலைஞர்கள், யாழ்ப்பாண கலைஞர்கள், கொழும்பு கலைஞர்களை தாண்டி தென்னிந்திய பிரபலங்கள் உட்பட, அதாவது பிரபலங்கள் என்று சொல்றதை விட பாடல்கள் பாடகர்கள் அப்படின்னு சொல்லலாம், அவங்க உட்பட இந்த க கலந்து மாசா ரிலீஸ் ஆக போற படம் தான் அன்றில். இந்த அன்றில் படத்துல வந்து முதல் வெளியீடு பாடல் வெளியீடு, இந்த இசை வெளியீட்டு விழால நாங்க வந்திருக்கோம். ஸோ இன்றைய நாள்ல வந்து இதுல இருக்கிற எல்லா பிரபலங்களோடையும் கதைக்க போறோம். அதாவது டிரெக்டரா இருக்கலாம் சரி, இல்லாட்டி பாடகரா இருக்கலாம் சரி, அதை தாண்டி எங்களுடைய ஹீரோ இருக்கலாம் சரி, ஹீரோயினா இருக்கலாம் சரி, நிறைய பேரோட கதைக்க போறோம். கண்டிப்பாங்க இது ஒரு லவ் படமா தான் அமைய போகுது, காதல் படமா தான். அது வந்து லவ் டுடேவா இருக்கலாம், ஜோ படமையும் மிக்ஸ் பண்ணி எடுத்ததாகவும் இருக்கலாம். ஸோ அதை தாண்டி மாசா என்ட்ரி கொடுக்கறதாவும் இருக்கலாம். ஸோ இந்த படத்துல ஒரு ஹீரோக்கு ரெண்டு ஹீரோயின், அதை வந்து இந்த பசங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் வைப்ரேட் ஆகும் தான், என்னடா நம்மளுக்கே ஒன்றுக்கு வழியே கடையில இதுல ரெண்டு ஹீரோயின் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வைப்ரேட் ஆகும். என்னாலும் பரவாயில்ல, அந்த ஹீரோ எப்படி அதை தாக்கு பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இசை வெளியீட்டு பல இசை வெளியீட்டை பத்தி கொஞ்சம் முன்னோட்டமா ப்ரொடியூசர் டேம் இருக்கலாம் சரி, ஹீரோ டேம் இருக்கலாம் சரி, டிரெக்டர் இருக்கலாம் சரி, வளர்ந்து வர நடிகர்கள் வந்து மௌனியா மண்ணெங்கும் தாராளமா இருப்பாங்க. ஸோ உங்களோட ஆதரவை நம்பி இந்த படம் வந்து படத்தின் இசை வெளியீட்டு முன்னோட்டம் வந்து இன்றைக்கு நடக்க போகுது. அதுவும் அஞ்சு முப்பது மணி அளவுல, இன்னும் சொற்ப வினாடி பொழுதுதான் இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் ப்ரொடியூசரை கூப்பிட்டு இந்த படத்தின் கஷ்ட துன்பங்கள், எப்படி ஹீரோ வந்து ரெண்டு ஹீரோயினை சமாளிச்சாரு, மேனேஜ் பண்ணிக்கிட்டாரு, இந்த கதை எப்படி உருவாக்கம் பெற்றது, என்னெல்லாம் கஷ்டப்பட்டு இதை வெளிப்படுத்த போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போறோம். சரி, ஓகே. அப்படியே நாங்க யாரோட நிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹீரோன்னு சொல்றதா, ப்ரொடியூசர்னு சொல்றதா, இல்ல ரெண்டு ஹீரோயினை வச்சு எப்படி மேனேஜ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொஸ்டினை கேட்கறதா, இல்ல எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியல. பட் ஏதோ ஒரு வகையில ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ ஹாய் கிரிஷ், அப்ப எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன். நீங்கள்?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். நான் உங்களோட இசை வெளியீட்டுக்கு ரொம்ப எக்ஸைட்டடா வந்திருக்கிறேன். உங்களோட அதுவும் லவ் படம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, அதுவும் பெடர்ல பார்த்து ரெண்டு ஹீரோயினுக்கு நடுவுல நிக்கிறீங்க. ஸோ எப்படி இருக்கு, எப்படி இருந்துச்சு இந்த ஃபீட்?
இந்த ஃபீல்டுக்கு வந்து நான் இது மூன்றாவது படம். பட் ரெண்டு படம் வந்து ரிலீஸ் ஆகலை.
மூன்றாவது படம். ஆஹா,
மற்ற ரெண்டும் கொஞ்சம் பிக் பட்ஜெட் படம். இது என்னோட ஓன் ப்ரொடக்ஷனில் கவர்மெண்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ணி ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
சூப்பர் சூப்பர்.
ஸோ இது thirty lakhs thirty five lakhs கிட்ட முடியுது.
ம்
இந்த சாங்ஸுக்கே ஒரு சிக்ஸ் லேக் முடிஞ்சு. என்னோட இந்தியன் சிங்கர் தான் படிச்சிருக்கார். ஆலப்புறான் தமிழ் ஒன்றை விட்டால் எனக்கு யாரும் உனக்கு இல்லை, அந்த சாங் படித்தவர் தான் படிச்சிருக்கார். ஸோ இந்த சாங்கை வந்து கொஞ்சம் எல்லார் மத்தியிலையும் கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் இந்த நோக்கமாக இருக்குது. அதனால தான் இப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணி ரெடி பண்ணாங்க.
அது மூவியும் நல்லா வந்திருக்கு, வரும் என்று நம்புகிறேன்.
சரி, அப்ப நீங்க எப்ப மூவியை ரிலீஸ் பண்ண போறீங்க? இன்னைக்கு இசை வெளியீடு. சோ எப்ப நீங்க மூவியை ரிலீஸ் பண்ண போறீங்க? ஏன்னா நீங்க வந்து ரெண்டு ஹீரோயின்ஸுக்கு நடுவுல இருக்கிறது எங்கண்ட பசங்களுக்கு கொஞ்சம் வைப்ரேட்டா இருக்குது. சோ எனக்கு கூடிய எக்ஸைட்டா இருக்கு, என்னடா ரெண்டு ஹீரோயினா அப்படின்னு சொல்லி வேக. ஏன்னா வவுனியா மண்ணில ஃபர்ஸ்ட் பிலிம் இப்படி ஒரு பிலிம் வந்து. சோ இதை நீங்க என்ன நினைக்கிறீங்க? எங்கட பசங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
யா, எல்லாரும் தவறாக வந்து பாருங்கள். நல்ல ஒரு ஸ்டோரி. இவங்க சொன்ன மாதிரி ஜோ லவ் டுடே ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். நல்ல ஒரு ஸ்டோரி, சேடாக முடியக்கூடிய ஒரு ஸ்டோரி. பட் லவ்வும் கூட இருக்கும், சேட்னஸும் கூட இருக்கும். நல்ல ஒரு பாட்டு ஒன்றும் அமைஞ்சிட்டு எங்களுக்கு. ஸோ எல்லாரும் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் டைமில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே.
சரி, ஓகே. அப்ப உங்களோட சப்போர்ட்டை கேட்டு, அதாவது வன்னிமான் மக்கள்கிட்ட தன்னுடைய சொந்த படைப்பு மூலமாக வெளிவர்ற இந்த படத்துக்கு ஆதரவை கேட்டு நின்றுருக்காரு. ஸோ இந்த இசை வெளியீட்டு மூலம் நீங்களும் அந்த இசையில வந்து கலந்து கொண்டு இருக்கணும், தனக்கும் ஆதரவு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்காரு. ஸோ எங்களோட ஆதரவு எப்பயுமே உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த இசை வெளியீடும் சக்சஸாக முடியட்டும். உங்களோட படமும் ரிலீஸ் ஆகி சக்சஸாக சூப்பராக ஓடுறதுக்கு அசல் டீம் சார்பாகவும் அசல் உறவுகள் சார்பாகவும் வவுனியா மக்கள் சார்பாகவும் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. சரி, ஓகே. அப்படியே நாங்கள் ப்ரொடியூசர்கிட்ட போயிட்டோம். இது போன்று ஏராளமான சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள இருக்குது. ஸோ தொடர்ந்தும் கதைக்க போகிறோம், தொடர்ந்தும் பயணிக்க போகிறோம். அடுத்ததான் நாங்கள் டிரெக்டர்கிட்ட கதைக்க போகிறோம். இந்த படத்தை எப்படி சார் நீங்கள் உருவாக்கினீங்க, எப்படி சார் மேனேஜ் பண்ணீங்க, எப்படி சார் ரெண்டு ஹீரோயினுக்கு நடுவில் ஒரு ஹீரோ வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்க போகிறோம். வாங்க டிரெக்டர்கிட்ட போயிட்டு வரலாம். சரி, ஓகே. கலைப்படைப்பு, அதாவது ஒரு படம் வந்து பத்து மாத பிரசவ காலம்னு சொல்லுவாங்க. அதுல தாய்க்கு பதிலா இருக்கிறது தான் எங்கிட்ட டிரெக்டர், இயக்குனர் என்று சொல்லுவாங்க. ஸோ எப்படி ஒரு தாய் வந்து அந்த பிரசவ காலத்துல தன்னுடைய குழந்தைய பத்திரமா மீட்டெடுக்கிறாங்களோ அதே போலதான் இந்த படமும் இருக்கும். கஷ்டப்பட்டு அது ரெண்டு வருஷமா மூணு வருஷமா ஆறு மாத காலமா, ஷார்ட் பிலிமா இருந்தா கண்டிப்பா கிட்டத்தட்ட ஒன் இயர் சரி தேவைப்படும். ஸோ அப்படியான காலப்பகுதியில மிகவும் கஷ்டப்பட்டு அந்த கதையை உருவாக்கி அதுக்குள்ள தான் போய் அதுக்குள்ள எல்லாத்தையும் அலசி ஆராய்ச்சி இந்த கதாபாத்திரத்தை இவருக்கு கொடுக்கலாம், இந்த கதாபாத்திர பாத்திரத்தை இவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசனை கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாங்க பார்த்துட்டு இருப்போம். ஸோ அப்படிப்பட்ட இந்த கதையோட இயக்குனரோட தான் நாங்க நின்றுட்டு இருக்கோம். வணக்கம் ரிஷாந்தன். வணக்கம். அப்படி பார்க்கவே சின்ன யங் பாய் மாதிரி இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு எப்படி இது தோணுச்சு, ரெண்டு ஹீரோயினுக்கு நடுவில் ஒரு ஹீரோ வைக்கணும்னு?
அது வந்து ஃபஸ்ட்டு அந்த பிளானே இல்லை. ஸோ ரொம்ப இந்த என்னென்னு சொல்கிறது, ஜென்ரலாகவே படம் இருந்தாலே ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயின் அப்படி தானே போய்கிட்டு இருக்கு. இதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுப்போம்னு சொல்லி ரெண்டு ஹீரோயினை போட்டு பண்ணுவோம். இப்படி இப்படி
ஆல்ரெடி காத்து வாக்குல ரெண்டு காதல் வந்துட்டு
வந்திருக்கு தான், இல்லைன்னு இல்லை. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் அதை பார்க்கக்குள்ளே இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
டிஃப்ரெண்டா இருக்கும். எப்படி நான் எப்படி மேனேஜ் பண்ணீங்க? ஓகேயா இருந்துச்சா? சண்டை பிடிச்சாங்களா இல்ல?
காசு இப்போ இதில் வந்து இப்போ ஒரு ஒன்று ரெண்டு பேரை தவிர மிச்சம் எல்லாமே வந்துட்டு புதுமுக நடிகர்கள்.
ஆஹா
கொஞ்சம் அவங்கள கட்டி எழுப்புற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, டஃப்பாக இருந்துச்சு.
ஆ
ஓகே, இதுவுமே எனக்கு ஃப்யூச்சர் ஃபிலிம்ன்றது இது ஃபஸ்ட்டு.
ஆஹா
ஆல்ரெடி ரெண்டு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன்.
ஆஹா
ஃப்யூச்சர் ஃபிலிம் இதுவும் ஃபஸ்ட். எனக்குமே இது ஒரு அனுபவம் தான்.
அனுபவம் அனுபவம். சரி, இப்ப எல்லா பசங்களுக்கும் கேள்விக்குறி, எங்களுக்கு ஒன்றுக்கே சான்ஸ் கிடைக்கல, நீங்க என்னடி சார் ரெண்டு பேரை கொண்டு போய் வச்சீங்க? அப்ப எங்கட பசங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் சொல்கிறத விட இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சு கொள்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் சொல்கிறதுக்கு சொல்லக்கூடாது, நீங்கள் படம் பாருங்கள். இதில் ஏன் ரெண்டு ஹீரோயின் என்னத்துக்காண்டின்றதை நீங்கள் படம் பார்த்து.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. உங்களோட படம் வந்து சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கும் நீங்களும் ஃபியூச்சர்ல பெரிய டிரெக்டர் ஆகிறதுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி. சரி, ஓகே, அப்படியே ஒரு அம்மாட்ட கழிச்சிட்டு வந்த மாதிரியே இருக்குது. எப்படி தாய் வந்து ஒரு குழந்தையை பிரசவிக்கிறாளோ அந்த வலி வேதனையுடைய ரொம்ப கஷ்டப்பட்டங்க, இவங்களை மேய்க்கிறதுலயே என் பாதி சீவன் போயிட்டு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாரு. ஸோ இந்த இசை வெளியீட்டு விழால முக்கியமான ஒரு நபரை தான் நாங்க இதுல பார்க்க போறோம். சோங்குக்கு வரி அமைச்சவங்க நம்மளோட வைரமுத்து மாதிரி, ஏ ஆர் ரஹ்மான் மாதிரி இசையமைச்சு வைரமுத்தோட லிரிக்ஸ்ல போட்டு நிறைய கிளாப்ஸ் எல்லாம் நடந்திருக்கும். ஸோ இதுல வந்து இந்த இசைக்கு வரிகள் மூலம் உயிரை கொடுத்த அந்த லிரிக்ஸ்ட தான் நாங்க பார்க்க போறோம். அதாவது இசையின் வரிகளினுடைய சார்ந்த இசை அமைப்பாளரையும் வரிகள் சார்ந்த விஷயங்களை வந்து விளக்கினவரை தான் நாங்க இந்த காணொலி ஊடாக பார்க்க போறோம். வாங்க அவர்கிட்டையும் டக்குன்னு போயிட்டு, ஏன்னா டைம் வேறு ஆகிக்கொண்டிருக்குது. ஸோ அவங்கள்ட்ட நாங்கள் கழிச்சிட்டு தான் டக்குன்னு நாங்கள் இசை வெளியீட்டு விழாக்குள்ள போக போறோம். நானும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கிறேன். ஏன்னா அவ்வளோத்துக்கு பிரம்மாண்டப்படுத்தி இந்த தியேட்டரையே அரங்கப்படுத்தியிருக்காங்க. ஒரு தளபதியின் படம் ரிலீஸ்னா எப்படி இருக்குமோ அப்படிதான் இந்த கூட்டமும் இருக்குது. ஸோ வாங்க அவங்கள்ட்டையும் போய் கேட்டுட்டு வந்துடுவோம்.
ஓகே.
பாடல்களோட வரிகளை அமைக்கிறதுக்கு நிறைய கஷ்டப்படணுங்க. அந்த கவிதையை பொறுக்கி இந்த கவிதையை பொறுக்கி அதுல இருந்து ஒரு வார்த்தை, அதிலே கொ காப்பிரைட் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கன்ஃபியூஸ்ல ராப்பகலா உட்காந்து எக்ஸாமுக்கு படிக்கிறோமோ இல்லையோ கண்டிப்பா ஒரு பாடல் வரி அமைக்கிறதுக்கு கண்டிப்பா உட்காந்து படிச்சுட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட பெரும் சாதனையாளர் இந்த பக்கத்துல நின்றுட்டு இருக்கோம். அதுவும் ரெண்டு காதல், ரெண்டு காதல், ஒரு காதல் ரெண்டு பேர். ஸோ இப்படிப்பட்ட ஒரு கன்ஃபியூசனான ஒரு சுச்சுவேஷன்ல எப்படிங்க உங்களுக்கு இந்த வரிகள் எல்லாம் வந்துச்சு?
அவ்வளோ எல்லாம் கஷ்டப்பட இல்லை.
அப்ப கொப்பி அடிச்சிட்டீங்களா?
டிரெக்டர் இல்லை இல்லை டிரெக்டர் வந்து சொன்னார், வாய்ஸ் ரெக்கார்ட் தான் போட்டார்.
இல்ல இல்ல.
வந்து இதுதான் கான்செப்ட், இந்த கான்செப்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எழுதுங்கன்னு சொல்லி. நான் பாடல்கள் வந்து சாதாரணமாகவே எழுதி எனக்கு பழக்கம்.
ம்ஹும்.
அந்த வகையில் வந்து நான் வந்து பாடல் எழுதினான். இப்போ வந்து எப்பயுமே எங்களுக்கு ஒரு இமேஜினேஷன் இருக்கும் இல்லையா?
ம்
இது வந்து அவ இப்படி ஒரு ஹீரோயின் இருக்கா, அதுக்கேற்ற மாதிரி இப்படி ஒரு பாடல், இந்த மாதிரி
ரெண்டு ஹீரோயின் இருக்காங்க, பசங்கள்ட்ட சாபத்தையும் நாங்க வாங்கணும் அப்படின்னு ஒரு இது இருக்கும் இல்லையா?
இமேஜின் இமேஜினேஷன் ஒன்று இருக்கும். ஸோ இப்போ எனக்கு இமேஜின் பண்ண ஒரு ஆள் தேவைப்பட்டது. ஸோ எனக்கு இமேஜின் பண்ண ஒரு ஆளும் இருந்தது.
ஆஹா ஆஹா.
அதனால் பாடல் இன்னும் இலகுவாக அமைஞ்சது.
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா இதுல நீங்க அனுபவப்பட்ட ஆள் மாதிரி இருக்குது.
இல்லை இல்லை இல்லை, அப்படி நான் சொல்ல விரும்பல,
இல்ல, இமேஜினேஷன் பண்ண ஆள் இருந்துச்சு, எழுதவும் ஆள் இருந்துச்சுன்னா நீங்க இந்த கதையில சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்குது இல்லையா?
அப்படியெல்லாம் இல்லை.
இல்லையா?
ஜஸ்ட் வந்து இமேஜினேஷன் தான் எழுதுனது.
ஆ,
அப்ப அவர் வந்து எனக்கு சொன்ன ஒரு விஷயம் வந்து, கனகாலத்துக்கு கனகாலத்துக்கு பிறகு வந்து அவர் பார்க்குறார் அந்த மாதிரி, அதாவது
அதாவது முதல் காதல கனட காலத்துக்கு அப்புறம்.
ஆஹ் அந்த மாதிரி கனகாலத்துக்கு அப்புறம் பார்க்குறாரு.
ஆ ஓகே. ஆ
ஸோ அப்படி பார்க்கல வந்து அப்ப அத்தனை வருஷம் ஏக்கங்கள், அத்தனை வருஷம் காத்திருப்பு எல்லாமே இந்த வரியில இருக்கணும் இல்லாட்டிக்க.
ஆ கண்டிப்பா இருக்கணும், இல்லாட்டி அது பாடலே இல்லையே. ஆ
ஸோ அந்த மாதிரி யோசிச்சு எழுதுனேன்.
பெருசா கஷ்டப்படல, சும்மா இமேஜினேஷன்ல நடந்த அனுபவங்களை வச்சு எழுதிட்டேன். ஸோ ஓகே, உங்களோட முதல் பாடல் இல்லையா இது?
நிச்சயமா.
நிச்சயமா. சரி, ஓகே. முதல் பாடல் வந்து அழகா அமைய பெறணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் கடவுள்கிட்ட பிரார்த்தித்துக் கொள்றோம். நீங்களும் அப்படியே உங்களோட சப்போர்ட்டை எங்க மக்கள்கிட்ட கேட்டுருங்க.
கட்டாயம் நீங்கள் எல்லாரும் இந்த அன்றில் படத்தை வந்து பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கல வந்து அதில் வர அந்த சாங் வந்து நான் தான் எழுதியிருக்கிறேன், அந்த சாங் லிரிக்ஸ். ஸோ என்னுடைய மன எண்ணமும் உங்களுடைய மன எண்ணமும் ஒன்றா இருந்ததுன்னா நிச்சயம் அந்த பாடல் வெற்றி பெறும்.
கண்டிப்பா பசங்க என்ன சாபத்துக்கு நீங்க ஆளாவீங்க. சரி, ஓகே.
சப்போர்ட் பண்ணுங்க.
சரி, ஓகே. ரொம்ப நன்றி அண்ணா இணைந்து கொண்டமைக்கு. ஸோ இப்போ நாங்க ஆவலுடன் வெயிட் பண்ண தருணம் இது. அன்றில் படத்தினுடைய அவள்தானோ சாங் வந்து இப்போ ரிலீஸ் ஆக காத்திருக்குது. ஸோ நாங்க வெயிட் பண்றதை விட எங்களோட ரசிக பெருமக்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ பில்டப் கொடுத்துட்டாங்களே, இவ்வளோ கழிச்சுட்டாங்களே, எப்படா போட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ நாங்களும் போயிட்டு நானும் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கிறேன் இந்த படத்தை பார்க்கறதுக்கும் இந்த பாடலை கேட்கறதுக்கும். ஸோ வந்தாரை வாழ வைக்கும் வவுனியா மண் இல்லையா? ஸோ உங்களை நம்பி இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ புது படைப்புகள் ஏராளமாக இருக்குது. கலைஞர்களை ஊக்குவிக்கிறதுல முதல் தர மண்ணாக வவுனியா மண் விளங்கி கொண்டிருக்குது. ஸோ இந்த மண்ணிலிருந்து உருவாக்கம் பெற்ற கலைஞர்கள் மூலமாக இந்த படம் வந்து முதல் முதலாக, அதுவும் வவுனியா திரையரங்குல, அதாவது ஏகப்பட்ட மாவட்டங்களிலிருந்தும் வெளியூர்களிலிருந்தும் கலைஞர்கள் இருந்தாலும் வவுனியா மண்ணில தான் இந்த படம் வந்து முதல் முதலாக ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்றதுல எங்களுக்கும் பெருமை. ஸோ இந்த படத்துக்கு உங்களுடைய ஆதரவை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு வாங்க அப்படியே பாடலுக்குள்ள நான் போறேன், நீங்களும் கண்டிப்பா பாத்துருங்க.
மற்றொரு திரைப்பட வெளியீடு இன்று ஆரம்பமாக இருக்கின்றது. அன்றில் என்ற ஒரு முழு நீள திரைப்படம் இந்த நாளில் இசை மற்றும் முதல் பார்வை வெளியீடு நடைபெற இருக்கின்றது. இந்நிகழ்வுக்கு வருகை தந்த அத்துணை உள்ளங்களுக்கும் கலைஞர்கள் சார்பிலே நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளும் அதே நேரம் ஈழத்தை பொறுத்தவரையில் பல்வேறு திரைப்பட முயற்சிகள் ஆங்காங்கே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறும்படங்கள் ஒரு தராதரத்தை அடைந்திருக்கின்ற நிலையில் முழு நீள திரைப்படம் என்பது ஆங்காங்கே இப்பொழுது முளைகொள்ள தொடங்கி இருக்கின்றன.
சில முழுநேர திரைப்படங்கள் மக்கள் மனதை வென்றிருக்கின்றன என்ற அடிப்படையில் மீண்டும் ஒரு படைப்பாக அன்றில் திரைப்படம் இன்றைய நாளில் இசை மற்றும் பாடல் வெளியீடு உங்கள் கரகோஷத்தின் மத்தியிலே இப்பொழுது நடைபெற இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த முயற்சியில் ஈடுபட்ட அத்துணை கலைஞர்களுக்கும் எல்லோருக்குமான நன்றிகளை நேரத்திலே தெரிவித்துக் கொள்வதோடு, எழுத்து மற்றும் இயக்கத்தை நெறிப்படுத்தியிருக்கின்றார் டி ரிஷாந்தன், இசை கிஷோன் விஜயகுமார், ஒளிப்பதிவு அலெக்ஸ் கோபி அவர்கள், பாடலை எழுதியிருக்கின்றார் லோஜன் அவர்கள், தயாரிப்பு ஒருங்கிணைப்பு கிரிஷ் மற்றும் கபிலன் அவர்கள். இன்றைய பாடல் வெளியீட்டின் அனுசரணையாளர் பொதிகை எஃப்எம் சின்ன காந்தன் அவர்கள். மீண்டும் உங்களுக்கான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு, ஈழத்தில் நடைபெறுகின்ற அல்லது ஒழுங்கமைக்கப்படுகின்ற இந்த திரைப்பட முயற்சி சம்பந்தமாக நாங்கள் அனைவரும் இவ்வாறான நிகழ்வுகளில் கலந்து கொண்டு எதிர்காலத்தில் இது ஒரு வர்த்தக ரீதியான வெற்றியை தரக்கூடிய ஒரு வர்த்தக இடமாக மாற வேண்டும். அதனூடாக கலைஞர்களின் வாழ்வு சிறக்க வேண்டும். எங்களுடைய யதார்த்த கதைகள் இந்த மண்ணில் திரைப்படமாக உருவாகி அது மக்கள் மத்தியில் சேர வேண்டும். அதற்கான ஒத்துழைப்பும் அனுசரணையும் உங்களை போன்ற ஊக்கிகளால் தான் முடியும். அந்த வகையில் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த அத்துணை உள்ளங்களையும் இரு கரம் கூப்பி வரவேற்று அமர்கின்றேன். நன்றி. இப்பொழுது நாங்கள் இசை மற்றும் முதல் பார்வை வெளியீடு உடனடியாக ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த திரைப்படத்தில் பங்கு கொண்ட அத்துணை கலைஞர்களுக்கும் இந்த மண்ணின் சார்பிலே நன்றியும் வணக்கமும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.
அவள்தானோ அவள்தானோ என் விழிகளில் தெரிவது, அவள்தானோ அவள்தானோ என் இசையில் முகிழ்வது, அவள்தானோ அவள்தானோ என் விழிகளில் தெரிவதே.
சரி, ஓகே. அன்றில் பட திரைப்படத்துல இருந்து அவள்தானோ சாங் வந்து ரிலீஸ் ஆகி அப்படியே ரசிகர் பட்டாளங்கள் அப்படியே இங்க நோக்கி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், இந்த அன்றில் படத்துல அவள்தானோ பாடல் வந்து எப்படி ஆஹ், திரை விமர்சனங்கள், அதாவது திரை விமர்சனங்களை நாங்க கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ இவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த அவள்தானோ திரைப்படம் ஆஹ், பாடல் வந்து எப்படி அமைய பெற்றிருக்குன்னு. சொல்லுங்க, பாடல் எப்படி இருக்கு?
சிறந்த வரிகள், சிறந்த முறையில் வந்து வ- வரிகள் அமைஞ்சிருக்கு. அதுக்கு வரிகளை வர்ணிக்கிற மாதிரி, வரிகளை வந்து வெளியில கொண்டு வர மாதிரி சிறந்த இசையமைப்பு இருந்துச்சு. அதில் வந்து சிறப்பாக இருந்தது ஹீரோ மற்றும் ஹீரோயின் வந்து அந்த டான்ஸ் நல்லா இருந்தது பாட்டு.
அக்கா சொல்லுங்க, ஆஹ், பாடல் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. பாடல் எப்படி இருக்கு?
அக்கா வேற லெவல் சட்டப்படி பாட்டு, நல்ல பாட்டு.
வேற level. பாடல் எப்படி ஆனா பாடல் எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அப்படியா? சரி, ஓகே. பாடல் எப்படி இருந்தது? நல்லா இருந்தது. ஓகே, அக்கா சொல்லுங்க, பாடல் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. பாடல் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. சரி, ஓகே. அப்படியே எங்களுடைய ரசிகர்கள் வந்து அஹ், இன்னும் இன்னும் நிறைய மகிழ்ச்சியோடு போய் கொண்டிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த அவள்தானோ பாடல் வந்து சக்சஸ்ஃபுல்லா ரிலீஸ் ஆகி அஹ், ரசிகர்கள் மத்தியில ஒரு சூப்பர் ஹிட்டான இடத்தை பிடிச்சிருக்குது. அவங்க கதைக்கிறதுல இருந்து தெரிஞ்சு கொள்ள முடியுது. ஸோ இது போல இந்த பாடல் எப்படி ஹிட் ஆனிச்சோ அதே போல ஆஹ், அன்றில் திரைப்படமும் ஆஹ், ஒரு பெரிய அளவுல வெற்றி நடை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அசல் உறவுகள் சார்பாகவும் அஹ், அசல் குழுவினர் சார்பாகவும் அஹ், வவுனியா வாழ் மக்கள் சார்பாகவும் உலக வாழ் மக்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இன்னும் ஒரு உற்சாகமான காணொலியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு கலந்த வணக்கங்கள் கூறி விடைபெற்றுச் செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் விஜய் ஷாலினி. Tata, bye bye.